அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன், பஞ்சமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஒன்பதாம் இடமாகிய ஜீவனஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதிலிருந்து ஜீவனஸ்தானமாகிய பத்தில் நுழைகிறார். முதலும் முடிவுமான சூரியன் எழுதிய தலைவிதியாக மகர ராசியில் சஞ்சரிக்கும் போது இவை யாராலும் தடுக்க முடியாது, நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான செவ்வாயின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மிகவும் வலுவாக ஜீவனஸ்தானத்தில் அமர்வது மிக சிறந்த முன்னேற்ற வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சூரியன் ஜீவனஸ்தானத்திற்கு வருவது அனைத்திலும் முதன்மையான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு தருணமாக மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். முதலும் முடிவுமான சூரியன் எழுதிய தலைவிதி, இதை யாராலும் மாற்ற முடியாது, இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளாக ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து எவையெல்லாம் அமைகின்றது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது சூரியன் நவ கிரகங்களிலே முதன்மையான கிரகமாக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்ட முதன்மையான கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் தனது பகை வீடான சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் நுழைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் பகை வீடாக இருந்தாலும் சூரியனின் மைந்தனாக இருக்கிறார் சனி பகவான். எனவேதான் பருவநிலை மாற்றத்திற்கு ஏற்றவாறு குளிர்காலம் முடிந்து இதமான காலம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கக்கூடிய இந்த தை மாதத்தில் சூரியன் தனது மைந்தனாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் அமரக்கூடிய தருணத்துல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் நவகிரகங்களுக்கு முதலும் முடிவுமான முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுகிறவர் சூரியன் தான். ஏனென்றால் கிரகங்களின் தோற்றம் எப்படி சூரியனிடமிருந்து உருவானதோ அதே போன்று கிரகங்களின் முடிவும் சூரியனிடம் இருந்துதான் வரப்போகிறது. எனவேதான் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் எழுதிய தலைவிதியாக அவரது மைந்தனாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் அமரக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதமான நன்மையும் யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இயற்கையாகவே பாவத்தன்மை அதீதமாக கொண்டவராக பார்க்கக்கூடிய சூரியனின் அமைப்பு ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுவது. மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தன்னிகரற்ற செயல்பாட்டை வெளிப்படுத்துவாருங்க. ஏனென்றால் நவ கிரகங்களிலே அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட கிரகமாக பார்க்கக்கூடியவர் சூரியன் மட்டும்தான். அப்படிப்பட்ட சூரியன் மிகவும் வலுவாக ஒருவருடைய ஜாதக அமைப்பில் சஞ்சரிக்கும் போது அனைத்திலும் முதன்மையானவர்களாக இருப்பார்கள். எந்த விதமான முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய ஒரு தலை சிறந்த பொறுப்புகளில் செயல்படக்கூடிய நபர்களாகவும் தனித்துவம் மிக்கவர்களாகவும் பார்க்கக்கூடியவர்கள் நிச்சயமாக சூரியனின் ஆதிக்கம் அதீதமாக கொண்டவர்களாக தான் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் மிக சிறப்பாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க. அதே சமயம் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்கள்ல ஒரு நடுநிலையான வளர்ச்சியும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் சூரியன் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது மிக கடினமான சவால் நிறைந்த காரியங்களை கூட அலட்டிக்காம நேர்த்தியாகவும் மிக சிறப்பாகவும் சரியான முறையில செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கொடுக்கிறார் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் ஒரு காரியத்துல அலைச்சல் சிரமம் இல்லாமல் செய்து முடிக்க வேண்டும் என்றால் அதில் நிச்சயமாக சூரியனுடைய பங்கு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் அரசாங்க காரியங்கள் அனைத்தும் அனுகூலமாக நடைபெற வேண்டும் என்றால் சூரியன் அனுகூலமாக இருந்தால் மட்டும்தான் அது நடைபெறும். புதிதாக கடை திறப்பதாக அனுமதி வாங்குவதாக இருந்தாலும், பல்வேறு விதமான வரி சலுகை, மானிய சலுகைகளை எதிர்பார்ப்பதாக இருந்தாலும், பல அதிரடியான புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்வது, புதிய ஆர்டர்கள், டெண்டர்கள் எடுப்பது போன்ற பணிகள் எதுவாக இருந்தாலும் சூரியனுடைய ஆதிக்கம் நிறைந்து இருந்தால் மட்டும்தான் மிக சாத்தியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் சூரியனின் அமைப்பு மிக உன்னிப்பாக பார்க்க வேண்டும் என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக சூரிய ஓரையை சரியான முறையில் பயன்படுத்தினால் மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பாக கிடைக்கும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. சூரியன் பல்வேறு விதமான யோகங்களையும் வாழ்வில் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். வாசி யோகம் உட்பட பல்வேறு விதமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன், செவ்வாய், குரு போன்ற கிரகநிலைகளின் புக்தி இந்த தருணத்தில் நடைபெற்றால் நிச்சயமாக மிக சிறந்த ஒரு முன்னேற்ற வாய்ப்புகள் காத்திருக்கிறது. சூரிய திசை அல்லது சூரிய புக்தி அல்லது சூரியனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு திசை, குரு பக்தி உள்ளிட்ட பல நன்மை தரக்கூடிய தசாபுத்திகள் வலுவாக இருந்தால் நிச்சயமாக மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போன்று அவருக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய புதன் புக்தியோ தசையோ நடைபெற்றாலும் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்குங்க. அதிலும் குறிப்பாக புதனின் பார்வையில் சூரியன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். ஆனால் அதே சமயம் சூரியனின் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன், சனி, ராகு, கேது போன்ற கிரக நிலைகளின் புக்தியோ திசையோ நடைபெறும் போது சூரியனின் புக்தியோ திசையோ நடைபெற்றால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஆனால் அதே சமயம் இந்த தருணத்தில் மகர ராசியில் அமரக்கூடிய சூரியனின் அமைப்பு பண்டிகை கொண்டாடக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது. எனவே வாழ்வில் இன்பமும் புத்துணர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பையும் வழியையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே பல தடைகள் விலகி மகிழ்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. இருந்தாலும் சற்று கவனத்துடனும் சாதகமாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு எப்போது அமைகிறது என்று பார்த்தால் நிச்சயமாக நல்லதொரு முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பை சூரியன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். மேசராசிக்காரர்களுக்கு சூரியனினுடைய அமைப்பு இப்படி இருக்க சூரியன் மிக வலுவாக ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் நிச்சயமாக குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது ஏழாம் பார்வையாக சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்தை சூரியன் பார்க்கிறாருங்க. எனவே பல சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் அலைச்சலும் சிரமமும் இல்லாமல் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் சூரியனின் அமைப்பு காரணமாக நிறைந்து கிடைக்கின்றன. திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. வீண் விரய செலவுகள், அலைச்சல் போன்ற அனைத்துமே கட்டுக்குள் வருங்க. ஆரோக்கிய தொல்லைகள் விலகுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். உணர்ச்சி வசப்படாமல் சிறப்பான முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்பும் கம்பீரமாக அனைத்து விதமான பணிகளை மேற்கொள்ளக்கூடிய யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் உங்களுடைய கை ஓங்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய முடிவுகள் மிக சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. மேசராசிக்காரர்கள் எதிர்பார்க்கக்கூடிய அரசாங்க சலுகைகள், அரசாங்க ஒப்பந்தங்கள் உள்ளிட்ட பல விஷயங்கள் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. சூரியன் மிக வலுவாக ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் நஷ்டம் என்ற பேச்சிற்கே இடமில்லை. திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் மிக சிறப்பாக செய்து முடிக்க முடியும். தைரியத்துடனும் துணிச்சலுடனும் அனைத்து விதமான பணிகளை மிக சிறப்பாக கையாளக்கூடிய வாய்ப்பை சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. கலைத்துறை ரீதியாக இந்த தருணத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவதற்கான வாய்ப்பும் வளர்ச்சிக்கான முன்னேற்ற பணிகளை மேற்கொள்ளக்கூடிய யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு தேர்தல் வெற்றிக்காக புதிய யூகங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சூரியனின் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பல சிரமங்கள் விலகும், அலைச்சல் குறையும், பாக பிரிவினை, மக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனை உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் முதலும் முடிவுமான சூரியன் ஜீவனத்தில் இருப்பதால் பெண்மணிகளுக்கு தொழில் ரீதியான வளர்ச்சி வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் தினமும் காலை எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதை சூரியன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க மேசராசிக்காரர்களுக்கு.